18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. அது மட்டும் அல்லாமல் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூட உனக்கு கிடைக்கும்படி உன் கஷ்டங்கள் அனைத்துக்கும் இன்றே நான் ஒரு முடிவு கட்ட போகிறேன். இதுவரைக்கும் நீ யாருக்கும் கெடுதல் செய்ய யோசிச்சதும் கிடையாது. அப்படி நீ யோசிச்சாலும் நான் உன்னை அனுமதிக்கவும் மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட யாருமே உன்னை நெருங்க விடாம உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் இந்த karuppan தான் உன் மூலமாகவும் யாருக்கும் எந்த கஷ்டமும் வராம நீயும் அதன் மூலமா பாவத்தை சம்பாதிச்சுக்க கூடாதுன்னு உன் கூடவே துணையாக இருந்து உன்னை நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல இருக்க பயம் போகணும்னா மனசார என்ன நினை. உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்தே நீ இனி உன் வாழ்க்கையில அற்புதங்களை பார்ப்ப. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியா ஆனந்தமாக வாழும்படி நான் செய்வேன். என் மேல பரிபூரண நம்பிக்கை வச்சிருக்க உனக்கு எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் உன்னை வாழ வைக்க தான் போறேன். அதுவும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமான மன நிம்மதியான வாழ்க்கைய உனக்கு கொடுத்து வாழ வைப்பேன். யாருமே இல்லாம தனியா நிற்கதியா நிற்கிறோமே நினச்சி கவலைப்படாத. யாருமே இல்லாததால தானே நான் உனக்கு வந்து துணையாக இருக்கேன். கூடிய சீக்கிரமே உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன்னு சொன்னது போலதான் இன்று இரவோடு இரவாகவே அதற்குரிய வேலைகளை செஞ்சுட்டு நாளை விடியலை உனக்கான மகிழ்ச்சி விடியலாக மாத்துறதுக்கு உன்னை தேடி வந்தேன். நீ ஒன்று செய்யணும்னு நினைக்கிற பத்தியா, அதை நல்லா யோசிச்சு சிறப்பாக செஞ்சு முடி. உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய். அதை விட்டுட்டு அதை செய்யறதுக்கு முன்பாக யாருக்கிட்டையும் போய் கேட்டு நின்று அவங்க முடிவு என்னன்னு கேட்க வேணாம். உன் வாழ்க்கையில எந்த முடிவாக இருந்தாலும் அதை நீ தான் எடுக்கணுமே தவிர யார் கையிலும் அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டாமேன் செல்லமே. உனக்கு துணையாக இந்த karuppan நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? உன் வேண்டுதல் எவ்வளவு தீவிரமாக இருக்கோ அந்த அளவுக்கு விரைவாக உனக்கான விஷயங்கள் நடக்கும். மனசார நான் உனக்கு நல்லது செய்வேன் நம்பி உன் பிரார்த்தனைகளை என்கிட்ட கேட்டினா நீ மனம் மகிழும்படியாக எல்லாத்தையும் நானே உனக்கு நடத்தி தந்துடுவேன். வருங்காலத்தை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். இந்த காலத்துல தானே நானும் உன் கூடவே இருக்கேன். உன் வருங்காலத்தை நல்ல முறையில் நான் உருவாக்கி தருவேன், நீ நம்பு.
மற்றவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய உன்னை எல்லாரும் காயப்படுத்துகிறாங்களே கஷ்டப்படுத்துகிறாங்களே நினைக்க வேணாம். இந்த உலகமும் மனிதர்களும் எப்போதுமே இப்படிதான் நல்லவங்களை அதிகமாக சோதிப்பாங்க. ஆனால் இந்த karuppan உன்னுடைய சோதனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நான் உன்னை காப்பாத்திருவேன். நீ எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிற மற்றவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்காம அவங்க அப்படி இருக்காங்க, அவங்களுக்கு அது கிடச்சிருக்கு, இவங்க இதை வாங்குறாங்கன்னு அடுத்தவங்களை பார்த்து உன் வாழ்க்கை சரியில்லைன்னு நினைக்காம உனக்கு கிடைச்சதை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பிச்சின்னா நிஜமாவே உன்னை விட சந்தோஷமானவங்க இந்த பூமியில யாருமே இருக்க முடியாது. உன்கிட்ட இருக்கிறத நீ நேசி, உன்னிடம் இருப்பதை நீ பொக்கிஷமாக நினச்சி வாழ ஆரம்பி. நிச்சயமாக இந்த karuppan உனக்கு துணையாக இருக்கும்போது நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப நேரம் வெளிச்சத்தில் இருந்துட்டு திடீர்னு இருட்டான அறைக்குள்ள வந்தா கண்ணு தெரியாது தானே? அதுக்கப்புறம் மறுபடியும் வெளிச்சம் வந்ததுன்னா கண்ணு நல்லா தெரியும். அதே போலதான் துன்பத்தில் வாழக்கூடிய உனக்கு இப்போது எல்லாமே இருளாக தெரிந்தாலும் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக நான் வந்து எல்லா பிரச்சனையும் காணாம போக செய்வேன். இத்தனை வருஷமாக நீ அடுத்தவங்களுக்காகவே யோசிச்சு யோசிச்சு வாழ்ந்தது போல உன் வாழ்க்கை போயிடுச்சு. இப்போ உனக்குன்னு பெருசா எதுவுமே இல்லை. மறுபடியும் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குற மாதிரி தானே உன் வாழ்க்கை மறுபடியும் கஷ்டத்தின் முடிவிலிருந்து ஆரம்பிக்குது. முதல்ல இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்தின் மூலமாக கிடைச்ச அனுபவத்தையும் நீ படித்த பாடத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இனிமே யாருக்காகவும் வாழாம வாழ்க்கையை உனக்காக வாழணும்னு முடிவெடு. நீ அடைஞ்ச வலியும் கண்ணீரும் துன்பமும் துயரமும் என்னை தவிர இங்க யாருக்குமே தெரிய போறதில்ல. இது வாழ்க்கைன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையையும் நீ கவலைப்படுறதையும் கண்ணீர் விடுறதையும் யாரும் ஒரு நிமிஷம் ஒரு பொருட்டா கூட யோசிக்க மாட்டாங்க. ஆனா நீ முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்தா மட்டும் இந்த உலகம் எப்படி முன்னேறினா, என்ன செஞ்சு முன்னேறினா, எப்படி காசு பணம் வந்துச்சுன்னு உன்னை ஆராய்ச்சி செய்யும். மொத்தத்துல மனிதர்கள் திரும்பி பார்க்கணும்னா கூட அதுக்கு நீ நல்ல நிலைமையில வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ நல்லா வாழ்றதுக்கும் சிறப்பான விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை இந்த கருப்பசாமி நான் கொடுக்க தான் போறேன். அதற்கான தேதியை குறிச்சிட்டு தானே இப்போது உன்னை தேடி வந்தேன். நீ என்னையே நம்பி இருக்கும்போது நான் நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். எதுவுமே வேணாம் வேணான்னு நினச்சி எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உனக்கு வெறுப்பையும் சலிப்பையும் கொடுத்துடுச்சு. ஆனால் இதெல்லாம் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்.